அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் கலைஞர்கள் சங்கமம் நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். கலைஞர்கள் சங்கமம் நிகழ்வில் இது ஒரு சிறப்பு பார்வையாக ஜேர்மனியில் இருந்து வெளிவர இருக்கின்ற துகள் நடாத்துகின்ற மிக ஆளுமையாக வெளியிடப்பட்டு உள்ளது. அது பல மொழிகளிலே வெளியிடப்பட இருக்கின்றது. ஜேர்மன், நெதர்லாந்து, சிங்களம், ஆங்கிலம் என்று சொல்லி பல மொழிகளில் சிறப்பாக இணைந்து பயணித்த மீரா அவர்கள் நோர்வேலிருந்து கலந்து கொள்ளுகின்றார். இவரும் ஒரு எழுத்தாளரும் பன்மொழி ஆளுமையாளரும் என்று நான் அறியப்பட்டிருக்கு. இவரை பற்றிய விடயத்தை பின்பு அறிந்து கொள்வோம். வணக்கம் அம்மா.
வணக்கம். வணக்கம்.
நல்லது, நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த சிறப்பு கலைஞர்கள் சங்கமத்தில் இந்த துப்பறியும் கதை பற்றிய இருபத்தைந்து எழுத்தாளர் விடயம் பற்றிய விடயங்களை பேச வந்திருக்கின்றீர்கள். இது பற்றிய இதில் எப்படி நீங்கள் இணைந்து கொண்டீர்கள்? நண்பன் தியான் இதற்கு முதன்மை விடயத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தியானோடு நீங்கள் எப்படி இணைந்து கொண்டீர்கள் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். துகள் துப்பறியும் நாவல் ஒரு புதிய முயற்சி. இருபத்தைந்து எழுத்தாளர்கள் இணைந்து நாங்க செய்யற ஒரு முயற்சி. இந்த முயற்சியை வந்து துகள் நிறுவனர் பாத்தியான் ஐயா அவர்கள் தான் முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து தை திருநாள் அன்னைக்கு ஆரம்பமானது. இருபத்தைந்து எழுத்தாளர்கள் பல்வேறு நாட்டுல இருந்து நாங்க Ilangai, India, Denmark, Norway, German அப்படின்னு பல்வேறு நாட்டு எழுத்தாளர்கள் வந்து இணைந்து இதுல வந்து நாங்க எழுதுறோம். அதுதான் இதுல உள்ள பெரிய விஷயம். அதை வந்து வழிநடத்துறாரு துகள் நிறுவனர் தியான் சார் அவர்கள். முதல்ல வந்து அவரோட ஒரு பார்வையில இப்படி இருபத்தைந்து எழுத்தாளர்களும் சேர்ந்து ஒரு நாவலை உருவாக்குனா எப்படி ரீச் ஆகும் அப்படிங்கிறத வந்து அவர் எங்களுக்கு முதல்ல சொன்னாரு, விஷயத்த சொன்னாரு. சொன்னதும் இதுல வந்து நிறைய எழுத்தாளர்கள் வந்து அந்த துகள்னு ஒரு குரூப்ல இருக்கிறோம். அந்த குரூப்ல உள்ள எழுத்தாளர்கள் விரும்பினவங்க வந்து சேர்ந்துக்கலாம்னு சொன்னோம்னா அவங்க விருப்பம் உள்ளவர்கள் வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து சேர்ந்தது. அதுலதான் இந்த மாதிரி இத்தனை நாட்டுல நான் சொன்ன இத்தனை நாட்டுல உள்ள எழுத்தாளர்களும் சேர்ந்து இதை எழுதிட்டு இருக்கோம்.
இது அடுத்த மாதம் வெளிவர்றதுக்கு இருக்குது. ஆறு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு நடந்துட்டு இருக்குது. சிறப்பான கதை, எல்லாரும் வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சிறப்பா போய்கிட்டு இருக்குது, நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இதுல உங்களுடைய சிறப்பு பணி இருப்பதாக நண்பர் தியாகன் அவர்கள் எனக்கு கூறுகின்றார். எவ்விதமான பணி இதில் உங்களுடைய சிறப்பு பணி இருக்கின்றது?
கதை எல்லாருமே ஒவ்வொரு ஸ்லாங்ல எழுதுறோம், ஒவ்வொரு மொழிநடை வருது, ஒவ்வொரு கருத்துக்கள் வருது. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம தொகுக்கணும் அப்படின்னும் போது இதுக்கு ஒரு திருத்த குழுன்னு ஒரு குழுவை வந்து நியமிச்சாங்க. அந்த திருத்த குழுவுல நானும் ஒரு அங்கத்தவரா இருந்து இதை வந்து இந்த கதைகளை வந்து சரியா நாங்க கொண்டு போறது என்னன்னா, இலங் இந்திய மொழியில தான் இது போகுது. ஏன்னா ஆரம்ப ஃபர்ஸ்ட் இது வந்து அத்தியாயம் வந்து இந்திய மொழியில இருக்கிறதுனால அந்த மொழியில போகணுங்கிறதுக்காக நான் இந்திய மொழி என்னால கொஞ்சம் பண்ண முடியுங்கிறதுனால இந்திய மொழிக்கு நான் பெரிய அளவுல அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு. அடுத்து என்னோட அத்தியாயம் ஐந்து ஐந்து அத்தியாயங்களை மட்டும் எழுதிட்டு விடாம ஒவ்வொரு அத்தியாயங்கள்லையும் வர எழுத்து பிழைகளா இருக்கட்டும், கருத்து பிழைகளா இருக்கட்டும், அல்லது அந்த மொழி நடையா இருக்கட்டும், எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை நான் வந்து திருத்தக்குழு அங்கத்தவரா இருந்து செஞ்சு கொண்டு வரேன்.
இந்த வேளையிலே நாங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய விடயம், இவர் தாயகத்தை சேர்ந்தவர், மிக நெடுங்காலமாக இந்தியாவில் வாழ்ந்தபடியால் இந்தியாவின் சொல் முறையிலே அவரும் பழகி இருக்கின்றார். நாங்கள் எப்படி புலம்பெயர் நாடுகளிலிருந்து அந்தந்த நாட்டு மொழிகளை கற்றுக்கொள்கின்றோமோ அதுபோல் அது ஒன்று அவருடைய அந்த மொழி பேச்சும் இந்திய தமிழ் மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழி சாயலாக இருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இதில் வந்த கதைகளில் இந்த தெரிவுகள் பற்றிய விடயங்களில் இதுக்கு உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா, அல்லது அதுக்கான தெரிவு குழுவில் நீங்களும் இருக்கின்றீர்களா?
தெரிவு குழுவிலையும் நானும் இருக்கிறேன். கதை வந்து கதை முன்னோட்டம் முதல் அத்தியாயத்தை எழுதினார் வந்து சாரதின்ற ஒரு எழுத்தாளர், சாரதி ஐயா, அவரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அப்ப தமிழ்நாட்டு மொழி நடையில முதல் அத்தியாயம் தொடங்குனதுனால அடுத்தடுத்த அத்தியாயங்களும் அதே மொழி நடையில போனாதான் நல்லா இருக்குங்கிறது வந்து எங்களோட கருத்தா இருந்தது. அப்ப அதுக்கு அடுத்தடுத்த அத்தியாயமும் அதே மொழி நடையில போகுது. ஏன்னா இப்ப மாறி மாறி ஒரு புத்தகம் வெளியிடும் போது பல நாட்டு எழுத்தாளர்கள் பல வகை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழி நடையத்தை நம்ம கையாளுவோம். இப்ப நம்மளே இப்ப இலங்கை தமிழ் எழுதும் போது நம்ம பேசுறது வித்தியாசம், கதைப்போம் வேற மாதிரி கதை கதைகள் அப்படிலாம் இருக்கும். இதே வந்து இந்தியன் தமிழ்ங்கிறது அது கொஞ்சம் வித்தியாசம். ஒவ்வொரு ஊருக்குமே இலங்கையிலேயே பல ஊர்கள்ல வேற வேற மாதிரி பேசுறாங்க. இப்ப இது எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம ஒரு மொழி நடையில கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விடயத்துல நாங்க கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தோம்.
நீங்கள் கூறும்போது அந்த முதலாவது எழுத்துக்குரியவர் என்பதை நாங்கள் அப்படி வகுத்து கொள்ள முடியாதல்லவா? ஏனென்றால் இப்பொழுது இருபத்தைந்து பேர் எழுதியிருக்கின்றார்கள். இருபத்தைந்து பேரையும் நாங்கள் எழுத்தாளராக சமமாகத்தானே பார்க்க வேண்டும். அவரும் ஒரு எழுத்தாளர் என்பதுதான் அது பார்வை. அதை நீங்கள் உங்களுடைய குழு எப்படி பார்க்கின்றீர்கள்?
இருபத்தைந்து எழுத்தாளர்களுமே ஒரே மாதிரி தான் நாங்க பாக்குறோம். இருபத்தைந்து எழுத்தாளர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அவங்கவுங்களோட எழுத்து வடிவத்தை கொடுக்குறோம். மொழி நடையை மட்டும்தான் நாங்க மாத்துறோம். ஆனா அவங்கவுங்களோட கருத்தும் சரி, எழுத்து வடிவமும் சரி, அவங்கவுங்களது தான் இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு உத்தியை கையாளுவாங்க. ஒவ்வொரு எழுத்தாளர்களும் ஒவ்வொரு உத்தியை கையாளுவாங்க. அது அப்படியே தான் கண்ணோட்டமா போயிட்டு இருக்கு. கதைகளும் அதே மாதிரிதான். இந்த கதைக்கு ஏத்த கருவுலையோ அல்லது மொழிநடையிலையோ மாற்றங்கள் வந்தா தான் நாங்க அதை மாத்தி கொடுக்குறோம். அதுதான் அந்த திருத்த குழுவோட பங்குவா இருக்குது.
வந்த கதைகளில் நீங்கள் மாற்றுவதற்காக அவர்களுடன் திருத்துவதற்காக சில கதைகள் ஏற்பட்டுள்ளதா, அல்லது எல்லாமே உங்களுக்கு ஏற்கக்கூடியதாக சில சொல் மாற்றங்களை அல்லது அந்த நடை மாற்றங்களை மாற்றுவதற்கான குழுவாக நீங்கள் இருந்ததா உங்களுடைய குழு?
ஆஹ் இல்ல, கதையுமே மாற்ற மாதிரி இருந்தது. ஏன்னா கதை வடிவமுமே நிறைய விஷயங்கள் வந்து ஃபைனலா போற வேண்டிய கதையை முன்னாலேயே நாங்க சொல்லிட்டோம்னா அது அந்த கதைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யம் கொடுக்காதுங்கிறனால நாங்க கதையை கூட மாத்துற மாதிரி சில சந்தர்ப்பங்களும் அமைஞ்சது.
அவர்களின் எழுத்துக்களில் நீங்கள் மாற்றம் தான் செய்திருக்கின்றீர்கள் ஒழிய திருத்தம் புறம்பாக செய்யும் போது நிச்சயமாக இந்த கதாசிரியர்களிடம் கேட்டுத்தான் திருத்தம் செய்ய வேண்டும். அப்ப அந்த பகுதியில் உங்களுடைய பார்வை அல்லது உங்களுடைய குழுவின் பார்வை என்ன தீர்மானத்துக்குள் இருந்தது?
அதை எழுதி முடிச்சவங்க அவங்கள நாங்க அந்த தொடர்புக்கு வச்சுக்கிட்டு அந்த கதாசிரியர்களோட இணைந்து தான் நாங்க வந்து எங்களோட கதைகளையும் கருத்துக்களையும் சொல்லி அதை சரி பண்ணி நாங்க அதை எடுத்துக்கொண்டு போற மாதிரி இருக்குது. அதுக்கு முழு சம்மதம், எழுத்தாளரோட முழு சம்மதத்தோட தான் போகுது. திருத்தக்குழு வந்து தன்னால எந்த முடிவும் எடுக்கல, தானே சுயமா எடுக்கல. அந்த அந்த கதாசிரியர்களோட பேசி அவங்களும் சரின்னு சொன்னதுக்கு பிறகுதான் நாங்க அதை கண்டினியூவா பண்ணிட்டு போறோம்.
உண்மையிலேயே இந்த துகள் நிறுவனம் எடுத்திருக்கின்ற இந்த இருபத்தைந்து துப்பறியும் கதை சாதனை நிகழ்வு ஒரு பெரிய மிக ஒரு பெரிய அதாவது ஒரு சாதாரணமாக நாங்கள் தமிழில் கதை எழுதும் போதே பல சிக்கல்கள் வரும். ஆனால் பல மொழிகளில் அதுவும் பலரை இணைத்து இவர்களுடன் உரையாடல்கள் இதுகளை எடுத்து செல்வது என்பது மிக முரண்பாடான கருத்துக்கள் வரக்கூடியதாக இருக்கும். அந்த பகுதியில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றதா அல்லது இதை முழுமையாக தியான் அவர்களை பார்த்து கொண்டார்கள்?
சார் அவங்களும் பாத்துக்கிட்டாங்க. ஆனா கருத்து முரண்பாடுகள் வரதான் செஞ்சது. திருத்தக்குழுக்குள்ளேயே வந்து கருத்து முரண்பாடுகள் வரும். ஏன்னா நாங்க ஒரு கருத்தை சொல்லும் போது அதே கருத்தை வந்து இன்னொருத்தர் சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுன்னு நிறைய கருத்து முரண்பாடுகள் வந்தது. அந்த கருத்து முரண்பாடுகள் அந்த எழுத்தாளர்களோட நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சரியா வழிநடத்தி கொண்டு போறது துகள் நிறுவனர் ஐயா அவர்கள். அதனால அது சுமூகமா இப்ப வரைக்கும் போய்கொண்டு இருக்குது.
உண்மை உண்மை தியான் அவர்கள் மிக அமைதியாக இருந்து அனைத்தையும் செயற்படுத்தக்கூடியவர் என்பது எனக்கும் புரியும். நானும் பழகி இருக்கின்றேன் அவரோடு. அதனால் மிக அமைதியாக இருந்து பன்முகப்பட்ட ஆளுமையாளர். நாங்கள் அதை இந்த சந்தர்ப்பத்தில் கூற வேண்டும்.
ஒரு நாடக கலைஞராக, தமிழ் ஆசிரியராக, தமிழ் ஆலயத்தை நிர்வகித்து பிராயங்கோட்டில் இருந்தவராக, அது மட்டும் இல்லாமலுக்கு எல்லோரையும் இணைத்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று கவிதை தொகுப்புகள், எழுத்து சம்பந்தப்பட்ட விடயங்கள், நாடகத்துறை எழுத்துக்கள் என்று சொல்லி தன்னை தீட்டி தீட்டி புடம் போட்டது மட்டுமல்லாமலுக்கு பிறரையும் இணைத்து இது போன்ற பல விடயங்களை செய்ய வேண்டும் என்றொரு நற்சிந்தனை உள்ளவராகவும் நான் தியானை பார்க்கின்றேன். அந்த வகையிலே அவருக்கும் அந்த சிறப்புகளுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, இப்பொழுது வந்த கதைகளில் நீங்கள் பலதை தெரிவு செய்து இதை ஒரு தெரிவு குழுவாக நீங்களும் இருந்து பணியாற்றி இருக்கின்றீர்கள். இந்த தெரிவு குழுவில் உங்களது இந்த மன திருப்தி என்பது எப்படி இருந்தது இதை நீங்கள் இணைந்து செயலாற்ற போகும்போது ஆரம்பத்தில்?
எங்களுக்கு அந்த கதை படிக்க படிக்க கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அந்த விஷயங்கள் நாங்களும் சேர்ந்து தேடி அலைஞ்சு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. இறுதி கட்டத்துல இப்ப நாங்க இருக்கிறோம், கதை வெளியாகிற இறுதி கட்டத்துல இருக்கிறோம். இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம், அது எப்படி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்ததுதான் இல்ல, அந்த டைமிங் அந்த பேலன்ஸ் பண்ணி நாங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு போறதுல சின்ன சின்ன சங்கடங்கள் வந்ததுதான். ஆஹ் இருந்தாலும் நாங்க அந்த ஆர்வமாவும் ஆசையாவும் செய்யும் போது எங்களுக்கு அந்த திருப்தியா இருக்குது.
இப்படி பார்க்கும் பொழுதோ நீங்கள் இளம் ஜோதியாக இருக்கின்றீர்கள். குடும்ப சிக்கல்கள், பிள்ளைகள், கணவன், நீங்கள் வேலைப்பணி, இதுகளுக்கூட உள்ளே நீங்கள் இதில் இணைந்து பணியாற்றுகின்ற அந்த சந்தர்ப்பம் எப்படி நீங்கள் இதை நகர்த்துகின்றீர்கள்?
அதுதான் கொஞ்சம் சிரமமா இருந்தது. ஏன்னா ஆரம்பத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் சனி ஞாயிறு மத்தியானத்துல நாங்க அது வச்சோம், மத்தியான டைம்ல நாங்க எடுத்தோம். ஆனா இப்ப வந்து கடைசியா வரும்போது இரவு பகல் பார்க்காம தான் அந்த திருத்தக்குழு வந்து உண்மையிலேயே அதுக்காக செயல்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா கதைகள்ல நிறைய மாற்றம், எழுத்து பிள்ளைகளா இருக்கட்டும், கருத்து பிள்ளைகளா இருக்கட்டும், இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு கூட நாங்க செய்யற மாதிரி இருக்கிற இரவு பகலா செய்யறோம். எனக்கு என்னன்னா என்னோட மகளும் அவ வந்து பன்னெண்டு வயசுல இதை ஆரம்பிச்சா. இப்ப அவளுக்கு பதிமூணு வயது, பன்னெண்டு வயசுல வந்து அவ கதை எழுதுனா. அவவும் இந்த என்னோட இந்த திருத்த குழுல எல்லாம் இருக்கும்போது தினம் தினம் அதை காதுல கேட்டு கேட்டு கிரகிச்சுதான் அவ வந்து அந்த கதையை வந்து சரியா அழகா கொண்டு போய் எழுதுனா. அது எனக்கு ரொம்ப உண்மையாவே மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா அந்த வயசுல நாம பெற்றோர்கள் என்ன செய்யறோமோ அதைத்தான் அந்த குழந்தைகள் பார்த்து வளர்றாங்கன்னு சொல்லுவாங்க. உம் நாங்க ஒரு புத்தகத்தை படிச்சா கூட படிக்கிறது நம்ம மனசோட நின்னுரும். ஆனா இது வந்து இந்த திருத்தக்குழு மூலமா நாங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்க காதுல போய் போய் விழுகுது. அப்ப இதுதாம்மா, இது அடுத்தது இது நடக்கும் இது நடக்கும்னு அவங்களே ஒரு கற்பனையை கொண்டு வந்து எழுதும் போது அது எனக்கு ரொம்ப வரவேற்பா இருந்தது. சின்ன மகனும் இருக்காரு, அவருக்கு எட்டு வயது. அவரும் இந்த விஷயத்துல ஏதாவது பேசும்போது அந்த கதாபாத்திரங்களை வச்சு பேசுறது வந்து உண்மையா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இந்த நிகழ்வுல இந்த திருத்தக்குழுல இருக்கிறது நான் அதை பெருமையாவும் ஒரு பிள்ளைகளும் அதை கொண்டு போறாங்களேங்கிறதுனால ஒரு மகிழ்ச்சியா தான் நான் உணர்றேன்.
நல்லது. இப்பொழுது நீங்கள் கூறுகின்ற பொழுது உங்களுடைய மகளும் இதில் கதை எழுதியிருக்கிறவா அல்லது வேறு கதைகள் எழுதுகிறாரா?
இல்ல, இதுலயே இதே கதையில அவவும் எழுதியிருக்கிறா.
ஆ, மிக சிறப்பு, மிக சிறப்பு.
பதிமூணாவது அத்தியாயம் அவங்க எழுதியிருக்கிறாங்க.
பதினாலு வயதில் நீங்கள் ஒரு எழுத்தாளராக இருக்கின்றபடியால் உங்களுடைய மகளும் இந்த எழுத்துத்துறையில் முன் வந்து எழுதுவது என்பது மிக சிறப்பு. உண்மையில் அது ஒரு ஆளுமையான விடயம். அது பெற்றோர்கள் என்னத்தை கற்பிக்கின்றார்களோ அல்லது பெற்றோர்கள் என்னத்தை செயற்படுத்துகின்றார்களோ அதை பிள்ளைகளும் எடுத்து செல்வது என்பது அன்றாடம் பெற்றோர்களோடு இணைந்து பயணிக்கின்றவர்கள் இருக்கின்றவர்கள் அம்மா என்ன செய்கின்றார், கவிதை எழுதக்கூடிய கவிதை எழுதுகின்ற முயற்சிகள் செய்வார்கள். எழுத்தாளர் அணி எழுத்தாளர்கள் முயற்சி, கலைத்துறையில் பாடகர்களாக இருக்கின்ற பிள்ளைகள் பாட்டுத்துறையில் இருக்கின்றது மிக மகிழ்ச்சியான விடயமாகவும் இருக்கு. இருபத்தைந்து சாதனை கதை தொடரிலே துப்பறியும் கதை சாதனை கதை தொடரிலே சிறுமியின் எழுத்தும் வரப்போகின்றது என்பது வாழ்த்துதலுக்குரியது. எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுங்கள். அது பற்றிய விடயங்கள் கலைஞர்கள் சங்கமத்தில் நாங்கள் மிக தொடராக பின்பு உரையாடிக் கொள்வோம். இன்றைய பதிவு இந்த துகள் நடத்துகின்ற இந்த இருபத்தைந்து துப்பறியும் கதை சாதனை நிகழ்வு பற்றிய உரையாடலாக நல்லது. இந்த இந்த சிறப்புகள் உங்களுக்கும் உண்மைக்கு ஒரு இன்னும் ஒரு படிக்கல்லாக நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு இணைந்து நீங்கள் பணியாற்றுவதென்று நீங்கள் எழுத்தாளர் என்பதற்காக இந்த இணைந்து நீங்கள் பணியாற்றுகின்றது என்பது உங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு கற்றலை கற்பித்துக் கொள்வதற்கு க மற்றவர்களிடம் இருந்து பெரியவர்களிடம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு தகுந்த களமாக இருக்கும். இது உங்களுடைய அனுபவத்துக்கு எப்படி இருக்கின்றது?
ஆஹ் நிச்சயமா பல தரப்பட்ட எழுத்தாளர்கள் இதுல இருக்கிறாங்க. இந்தியா, ஆஹ் இலங்கை, ஜெர்மன், நெதர்லாந்து இவங்க தான் நாங்க அந்த இது திருத்தக்குழுல இருக்கிறோம். உம் ஒவ்வொருத்தரோட பார்வையும் ஒவ்வொரு விதமா இருக்கும். என்னோட பார்வைக்கும் மத்தவங்களோட பார்வைக்கும் வித்தி வித்தியாசமா இருக்கும். ஆனா அதுவுமே இது சரியா இருக்கும்ல அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கிற அளவுக்கு அது அந்த விடயங்கள் இருக்கும். அது எனக்கும் ரொம்ப பிடித்திருந்திருக்குது. நான் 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 ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருப்போம், அந்த வட்டத்தை தாண்டின ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கறத நம்ம நிறைய பேர், அதுவும் எழுத்தாளர்கள் அதோட பேசும்போது நமக்கு இன்னும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், எழுத்தோட வளர்ச்சியையும் கொடுக்கும், கருத்துகளையுமே அஹ் நம்ம எடுத்துக்கிறதுக்கு இலகுவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்பு. இன்றைய இந்த துகள் வெளியிட இருக்கும் இருபத்தைந்து துப்பறியும் கதை சாதனை நிகழ்வோடு உங்களை முதன்மையாக நாங்கள் நேர்கண்டதில் மகிழ்வு கொள்கின்றோம். ஏனென்றால் நீங்கள் அதில் மிக ஆழமான பணிகளை செய்திருக்கின்றீர்கள் என நான் அறியக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது வர இருக்கும் கலந்து கொள்ள இருக்கும் அனைவரையும் நீங்கள் அழைத்துக் கொள்வதற்கான நேரமாக நிறைவாக இருக்கின்றது.
எங்களோட எழுத்தாளர்கள் அடுத்தடுத்து எழுத்தாளர்கள் வ- வந்து இதை பத்தி துப்பறியும் நாவல் எப்படி கொண்டு போனாங்க, அவங்கவுங்க பார்வையில எப்படி இருந்ததுன்னு அடுத்தடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு இந்த நாவல் வெற்றிகரமா அமையறதுக்கு இந்த தொலைக்காட்சி மூலமா எல்லார்ட்டையும் நான் வேண்டிக் கொள்றேன். எல்லாரோடையும் வாழ்த்தும் எங்களுக்கு வேண்டும். அதுதான் நான் இறுதியா சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நல்லது. சிறப்பு சிறப்பு. நாங்கள் சிறப்பு பார்வை கலைஞர் சங்கமத்தோடு எங்களோடு இணைந்திருந்து உண்மையிலேயே பல விடயங்களை பேசியிருக்கின்றார். இவருடைய சிறப்பு விடயமாக கலைஞர்கள் சங்கமம் நிகழ்ச்சியிலே நாங்கள் இணைத்துக் கொண்டு அவரோடு பல விடயங்களை நாங்கள் பேசிக்கொள்வதற்கான களம் அமைய இருக்கின்றது. ஆனாலும் இன்று இந்த நிகழ்வு எனப்படுவது இந்த கலைஞர்கள் சங்கமத்திலே துகள் நடத்துகின்ற அந்த நிகழ்வை பற்றிய ஒரு பதிவாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. நோர்வேலிருந்து மித்திரா அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அவருடைய பணி சிறப்பாக பல பணிகளை இருக்கின்றது. இது இதை தவிர அவர் ப பல எழுத்துத்துறையிலும் இருக்கின்றார். அது பற்றிய விடயங்களை நான் கூறியது போல இன்னும் ஒரு பதிவாக கலைஞர்கள் சங்கமத்தில் சிறப்பு பதிவுகளை தவிர்ந்த கலைஞர்கள் சங்கமத்தில் கலந்து கொள்வதற்கான ஒரு தளத்தை நாங்கள் அளிப்போம் என்பதை கூறிக்கொண்டு சிறப்பு மித்திரா நன்றி கலந்து கொண்டமைக்கு.
மிக்க நன்றி ஐயா.
துகள் சார்பிலும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய ஆளுமனையான சிறப்பான பணிக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். உங்களுடைய மகளின் பதினான்கு வயதில் எழுத்துத்துறையில் முழுந்து நிற்பது என்பது ஒரு வித்தியாசமான விடயம். அவரும் இந்த கதைகளுக்குள் அவரும் ஒரு கதாசிரியராக வந்திருப்பது என்பதும் இன்னும் வாழ்த்துதற்குரிய விடயம். அந்த வகையிலே எஸ் எஸ் தமிழோடாக நீங்கள் பார்த்தது கலைஞர்கள் சங்கமம் நிகழ்விலே சிறப்பு பார்வையாக துகள் நடாத்தும் இருபத்தைந்து துப்பறியும் கதை சாதனை நிகழ்வு போட்டியோடு வர இருக்கின்றது. சாதனை நிகழ்வு அந்த நிகழ்வில் எழுதிய கதாசிரியர் கதையை கொண்டு வந்தவர்களுக்கும் தியான் அவர்களுக்கும் உண்மையிலேயே இந்த விடயத்தை நேர்காணல் செய்வதற்காக களம் அமைத்து தந்த தியான் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த துகளின் பதிவோடு சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நல்லது உறவுகளை மீண்டும் சந்திப்போம்.